உங்கள் ஏரியாவின் பிரச்சனைகளுக்கு தீர்வு காணும் REPORTER VISION.
Kattumannarkoil தனியார் மண்டபத்தில் நீர் வேளாண்மை மீட்பு குழு சங்கம் அறிமுக கூட்டம் நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார்கோயில் தனியார் திருமண மண்டபத்தில் நீர் வேளாண்மை மீட்பு குழு சங்கம் அறிமுக கூட்டம் கோபாலகிருஷ்ணன் தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்தில் விவசாயிகளின் நலன் கருதி பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. வேளாண்மைக்கு வரும் விவசாயிகளிடம் பொருட்கள் அனைத்தும் மானிய நிபந்தனையின்றி அனைவருக்கும் கொடுக்க வேண்டும். நீர் வாய்க்கால் தூர்வாரும் பணியை அந்தந்த பகுதி விவசாயிகளுக்கு கொடுக்க வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறோம் என்று நீர் வேளாண்மை மீட்பு குழு சங்கம் சார்பில் அறிமுக கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. கூட்டத்தில் கீழ ராதாபூர் சுப்பிரமணியன், சங்கர் ரவி முன்னிலை வைத்தனர். கிருபாகரன், அருண்மொழி, தேவன் பாலு பாண்டியன் வரவேற்புரையாற்றினார். கூட்டம் இறுதியில் செந்தமிழ் செல்வன் நன்றி உரையாற்றினார். காட்டுமன்னார் கோவிலிலிருந்து செய்தியாளர் கார்த்திக்.
ஆனால் அது நடைமுறையில் இல்லை. அதை நடைமுறைப்படுத்தவே பலரை தேர்ந்தெடுத்து பலருக்கு ஒப்படைத்து.
தலைவர், செயலாளர் இதெல்லாம் போட்டு போட்டு இதாயிடுச்சு. இப்போ வந்து
நான் பார்த்துட்டு இருக்கேன் அப்படிங்கிற விஷயத்த உங்களிடம் சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாம் அழிந்து விட்டன. அதற்கு எடுத்துக்காட்டு பக்கத்தில் இருக்கின்ற நெய்வேலி வடலூர் வரைக்கும் வந்துட்டு. அது இல்லாம தமிழ்நாட்டுல தண்ணி பிரச்சனையை கொண்டு வந்ததே இங்க உள்ள ஹைட்ரோ கார்பன், மீத்தேன் போன்ற பெட்ரோலிய சம்பந்தப்பட்ட
ஊர் ஊரா போவோம். மூணு பேரை பிறகு அதுல தலைவர்
என்ன பண்றோம், துணை போயிட்டு இருக்கிறோம், வாக்களிச்சுட்டு இருக்கிறோம், அந்த அரசியலை நம்ம ஆதரிச்சுட்டு இருக்கிறோம். அது போன்ற அரசியலை நாம் இருக்காது புறக்கணித்து மூத்தவங்களா இருக்கீங்க, அறிவாளியா இருக்கீங்க, இன்னும் சிறப்பான செயல்பாட்டாளர்கள் உட்கார்ந்து நான் அந்த இடத்துல நான் நினைவு கூர்றேன்.
ஒவ்வொருவரும்.